வணக்கம், நான் உங்கள் B K K in Life Designs B K K. இன்றைய ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கொஞ்சம் பேர் ஆன்லைன் யூடியூப்லேயே போட்டிருக்காங்க, எனக்கு மேனிஃபெஸ்டேஷனே வரமாட்டேங்குது, பண்ணவே முடியலை அப்படின்னு. இன்னும் சில பேர் ஃபோனில் பேசும்போது இது நடக்கலை, இது இப்படி ஆகுச்சு அப்படி ஆச்சுன்னு. முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது, பிரபஞ்சம் வெளியில் கிடையாதுங்க, உங்களுக்குள்ளே தான் பிரபஞ்சம். கடவுள் வெளியில் கிடையாதுங்க, கடவுள் நமக்குள்ளே தான் இருக்கார். இறைவனால் படைக்கப்பட்ட நாம் a part of the universe, அந்த பிரபஞ்சத்தின் ஒரு அங்கம்தான். வெளியில் போய் தேடினா நிச்சயம் கிடைக்காது. என்ன மாதிரியான ரியாக்ஷன் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு அதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. புரிஞ்சுதா? நீங்கள் வந்து நான் பேசணுன்னு திரும்பி பேசும், ஒரு முருகன் பேசுகிற மாதிரியோ இல்லை சிவன்கிட்ட பதில் வர மாதிரியோ அப்படி கிடையாது. பிரபஞ்சம் மிக அமைதியானது. நீங்கள் நினைக்கிறது தான் அது நினைக்கும், நீங்கள் வேணுங்கிறது தான் அது கொடுக்கும். புரிஞ்சுதா? இது kind of machine where you put what you want. என்ன வேணுமோ அது உள்ளே போட்டிங்கன்னா அது திரும்பியும் வெளியில் வரும், பன்மடங்காக வரும், அதுவாகவே திரும்பவும் வரும். இதுதான் பிரபஞ்சம். இதுக்கு நாலே நாலு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்று, நம்பிக்கை வேண்டும். அசையாத தளராத நம்பிக்கை வேண்டும். நான் கேட்கின்ற அத்தனையும் எனக்கு கிடைத்துவிடும், இது நடக்கும் என்கின்ற நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாட்டி உங்களுக்கு நடக்காது. ரெண்டாவது, நேரம் ஒதுக்க வேண்டும். எப்படிப்பட்ட நேரம்? எல்லாரும் பிரம்ம முகூர்த்தம்ன்றாங்க. பிரம்ம முகூர்த்தம் நல்லது தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. பிரம்ம முகூர்த்தம் சொல்லும்போது சில பேரால் முடியும் நாலு டு அஞ்சு, இல்லாட்டி மூன்றரை டு அஞ்சு. சில பேரால் முடியும், சில பேரால் முடியாது. நான் என்ன சொல்வேன்னா, ஏதாவது ஒரு பர்டிகுலர் நேரம், காலையிலையோ மாலையிலையோ இரவிலையோ நேரம் ஒதுக்கிட்டு அதே பர்டிகுலர் நேரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தால், எது எதை நான் அது சொல்கிறேன்னா, நீங்கள் உங்கள் மனசில் அதுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அதுக்கு ஒரு நேரத்தை நீங்கள் ஒதுக்குறீங்க. ஒதுக்கிட்டு உங்களுக்கு என்ன மேனிஃபெஸ்டேஷன் எழுதணுமா, தியானம் பண்ணணுமா, ப்ரேயர் பண்ணணுமா, அதெல்லாம் அந்த நேரத்தில் தான் பண்ணணும். ஒரு பர்டிகுலர் காலையோ மாலையோ மதியமோ எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ, எப்போ மென்டலாக ஃப்ரீயாக இருக்கீங்களோ. இன்னொன்று, இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது நீங்கள் பண்ண வேண்டியது மனசை ஃப்ரீயாக வச்சுக்கணும். நல்லா breathe in breathe out, think of all those good things. என்னெல்லாம் விஷயங்கள் நல்லது நடந்திருக்கும் அதுக்கெல்லாம் ஒரு நன்றி சொல்லுங்கள். நன்றி சொல்லிவிட்டு அப்புறம் நீங்கள் இந்த மேனிஃபெஸ்டேஷன் அந்த என்னாகும், அஞ்சு தரம் எழுதும்போதே நம்ம மூளை வேறு எங்கேயோ போயிடும். திரும்பி பிடிச்சி கொண்டாந்து இழுத்து அதில் வைங்க. அதை வச்சு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பழகி போயிடும். அது திரும்பியும் நான் நல்ல ஒரு வேலையில் அமர்ந்திருக்கிறேன் இப்போது, பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் பாருங்கள். திரும்பியும் திரும்பியும் அது ரிப்பீட் ஆகி எழுதிட்டே இருக்கும்போது ஆறாவது ஏழாவதுல நமக்கு மனசு வேறு மாதிரி போயிடும். திரும்பி பிடிச்சிட்டு வந்து திரும்பி நீங்கள் எழுதணும்.
புரிஞ்சுதா? மனசை கொண்டு வந்து ஒரு நிலைப்படுத்தி பண்ணாதான் இது நடக்கும். பிரபஞ்சம் எங்கேயுமே போகலை, உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் சொன்னது தான் கேட்கும், நீங்கள் வேணுங்கிறத உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். இன்னொன்று, நன்றி சொல்லணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? எல்லா விஷயங்களுக்கும் நன்றி சொல்லுங்கள். நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை வேண்டதுக்கு முன்னாடி விட்ட மூச்சு காற்றுக்கு, சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு, படுக்கிற படுக்கைக்கு, இந்த உடல் உறுப்புகள் சரியாக வேலை செஞ்சதுக்கு, எல்லா விஷயங்களையும் நடக்க முடியுது, பேச முடியுது, பார்க்க முடியுது, அத்தனைக்கும் நன்றி சொல்லுங்கள். அழகிய வானம், அதில் சூரியன், நல்ல காற்று, நிலம், நீர், எல்லாத்துக்குமே ஒரு நன்றியை சொல்லிட்டு நீங்கள் ஆரம்பிங்க. நன்றி சொல்லுங்கள். அப்புறம் வந்து I am sorry, தவறுகள் ஏதாவது செஞ்சிருந்தா என்னை மன்னித்து விடுங்கள். இப்போது நான் உன்னை மிகுந்த நே மிகுந்து நேசிக்கிறேன், மனம் உவந்து நேசிக்கிறேன் அப்படின்னு பிரபஞ்சத்திட்ட சொல்லுங்கள். I am sorry, thank you, I love you, please forgive me, என்னை மன்னித்து விடுங்கள். நான் செய்த தவறுகள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுக்கு என்னை மன்னித்து விடுங்கள். ஆட்டோமேட்டிக்காக பிரபஞ்சம் ஓடிவிடும். இந்த தான் மெத்தடு, புதுசாக ஒன்றுமே கிடையாது. திரும்ப திரும்ப யாராவது பிரபஞ்சத்தை என்கிட்ட பேசலைன்னா வருத்தமாக இருக்குது எனக்கு. ஏன்னா நீங்கள் பிரபஞ்சத்தை புரிஞ்சுக்கல. ரெண்டாவது வீடியோ உத்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நான் வந்து அவுட் ஆஃப் the blue சொல்கிறதில்ல, என்னுடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். நான் என்னெல்லாம் அனுபவிக்கிறேனோ, சமீபத்தில் கூட போன வாரம் ஒரு பெரிய விஷயம் நடந்தது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கணும். ஆனால் நான் ரொம்ப நாள் வேண்டி தான் அது நடந்தது. ஒரு வருஷம் கேட்டு ஒரு நாளைக்கு நடக்குது. சில டைம்லாம் உடனே உடனே நடக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, பிரபஞ்சம் அறிகுறி காட்டும் நீங்கள் நம்பினாதான். நீங்கள் நம்பாட்டி பிரபஞ்சம் அறிகுறி காட்டவே காட்டாது. நீங்கள் நம்பினாலொழிய காட்டாது. அறிகுறி எப்படி காட்டும்? பட்டாம்பூச்சி பறக்கும், வானவில் பார்க்கலாம், புக்கிலேயோ ஃபோன்லேயோ எங்கேயோ வானவில் பார்க்கலாம். இந்த ஏஞ்சல் நம்பர் டக்குன்னு வந்துடும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வருது. நீங்கள் யூடியூப்போ வேறு எங்கேயோ பார்த்தா பதினொன்று பதினொன்று triple three triple five double two double two ten ten triple eight double eight double eight double seven double seven double double nine double nine double nine அப்படின்னு இந்த ஏஞ்சல் நம்பர் டக்குன்னு காமிச்சிடும். அதை காமிச்சாலே பிரபஞ்சம் உங்கள்கிட்ட உங்களுக்கு காது கொடுத்து கேட்குதுன்ற ஒரு அறிகுறி. அதுக்கப்புறம் தான் அந்த பட்டாம்பூச்சி. சில திடீர்னு நம்மளறியாமல் ஒரு நல்ல வாசனை வரும், ஸ்மெல், குட் ஸ்மெல், இதெல்லாம் வந்து அறிகுறி, பிரபஞ்சம் நீங்கள் சொன்னது கேட்குது அப்படின்னு. அதனால் நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்யணும். இந்த என்னை கேள்வி கேட்டவங்களுக்கு இது பதில். கற்பூரவல்லிக்கு எனக்கு ஆங்கிலத்தில் பதில் பேர் தெரியலை.
நீங்கள் நர்சரியில் போய் சென்னையில் தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா கற்பூரவல்லின்னு கேட்டால் யாராவது சொல்லுவாங்க. ஆரங்கத்தில் கோகோலோஷியான்னு என்னமோ போட்டிருக்கான். எனக்கு வந்து அது உங்களுக்கு சொல்லி நீங்கள் போய் நர்சரியில் போய் வாங்க முடியாது. கற்பூரவல்லி அது எந்த இலை கொஞ்சம் தடிமனாக இருக்கும், அழகாக இப்படி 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 வரும். அதை பிச்சு வா ஸ்மெல் பண்ணால் ஒரு கற்பூர ஸ்மெல் வரும், ஒரு மின்ட் ஸ்மெல் வரும். அது அதுதான் கற்பூரவல்லி. நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. எல்லாரும் இன்பிட்டிருக்க வேண்டும் என்பதறிய தவிர வேறொன்றும் அறியேன் பராபரமே. Wish you well. I will come with another episode tomorrow.